இன்னைக்கு தேர்தல் அரசியல் அப்படின்ற ஒன்றில் பொதுவாக குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள் வந்து ஒரு இணக்கத்துக்குள்ளே முடிஞ்சிரும், ஏதோ ஒரு ஸ்டேஜில் காம்ப்ரமைஸ் ஆயிரும். இப்போ இனி வந்து மீண்டும் சேரவே முடியாத ஒரு டெஃபினட்டான பிளவு அப்படின்ற இடத்துக்கு இது போயிடுச்சா?
இப்போது நிலைமையில் பார்த்தோம்னாக்க டெஃபினட்டான ஒரு பிளவு தான். ஏன்னா அதிகாரம் தனக்கு வேணும்னு நினைக்கிற யாருமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. தனக்கு தான் அதிகாரம் வேணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. இல்லை எனக்கு வேணும், ஏன்னா உங்ககிட்ட கொடுத்தாக்க இந்த பொலிட்டிக்கல் எஸ்டேட் வந்து பங்கு போடப்படும், அந்த பொலிட்டிக்கல் எஸ்டேட் அப்படியே எனக்கு வரணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறார். ஸோ இப்போது குடும்பமாக அவங்க ஒன்றா சேரலாம், அரசியல் ரீதியாக பின்னாடி கூட இணையலாம். ஆனால் இப்போதைக்கு பிளவுங்கிறது நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பிளவு பிளவு தான். ஆனால் நிறுவன தலைவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை பாமக கான்ஸ்டியூஷன் படியே. அது ஒரு அலங்கார பதவி,
சார், ஒருத்தருக்கு தான் மாம்பழ சின்னம் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு இல்லை. ஒருவர் ஒரு கூட்டணியில் தான் இருக்க முடியும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியில் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
இந்த இடத்துக்கு நகர்றப்ப அதோட இம்பேக்ட் என்னவா இருக்கும்?
அதோட இம்பேக்ட் வந்து இவங்களோட வாக்கு வங்கி சிதறும், இவங்களோட வாக்கு வங்கி சிதறும், இவங்களுக்கான பார்கெனிங் கெப்பாசிட்டி கண்டிப்பாக குறையும். நாங்கள் கொடுக்கறத நீ எடுத்துக்கிட்டு போ அப்படிங்கிற அளவில் தான் பார்கெனிங் இருக்கும். இவங்களுக்கும் வேறு வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பேருக்கும் கொடுக்கறத எடுத்துக்கிட்டு போக வேண்டியிருக்கும். முன்ன மாதிரி ரவீந்திர துரைசாமி சொன்ன மாதிரி 40 சீட்டு 35 சீட்டு இதெல்லாம் கனவு.
எனக்கு 35 minutes.
அந்த அளவுக்கு யாரும் கொடுக்க முன் வர மாட்டாங்க எந்த கட்சியும். ரெண்டாவது திமுக
சார், நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார், இப்போ திமுகவுக்கு ஒரு வலிமையான கூட்டணி இருக்குது, நான் தனிச்சு போட்டிடுறேன்னு சீமான் சொல்கிறாரு, என் தலைமையில் யாராவது வந்தால் வாங்கன்னு vijay சொல்கிறாரு. பாமக வந்து எங்கள் கூட வரும்னு சொன்னவர் டாக்டர் ராமதாஸ். எங்களுக்கு ஒரு வலிமையான கூட்டணி இப்போ வந்து இருக்கிற bjp யும் admk வும் போதாது, கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியன், ஜி.கே. வாசன், பாரிவேந்தரை வச்சு ஒரு அலையன்ஸ் நடத்த முடியாது, ஒரு வாக்கு வங்கி இருக்கிற ஒரு பெரிய கட்சி தனக்கு வேணுன்ற நெருக்கடி admk க்கு இருக்குது.
கண்டிப்பாக
அவங்கள இது என்ன இம்பேக்ட் பண்ணும்? ரெண்டு பேரும் பிரிஞ்சது என்ன இம்பேக்ட் பண்ணும்?
ரெண்டு பேரும் பிரிஞ்சதில் ரெண்டு பேரும் திரும்ப admk வர முடியாது. அந்த அலையன்ஸுக்கு ரெண்டு பேருமே வர முடியாது. பிரிஞ்சு வரப்ப என்னதான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அலையன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து முன்ன கேட்ட அளவுக்கு தொகுதியை கேட்க முடியாது. அதுதான் யதார்த்தம்.
அந்த அன்னைக்கு பழைய ஸ்ட்ரென்த் வராது.
பழைய ஸ்ட்ரென்த் வராது, அது யதார்த்தம்.
ட்ரங்கேட்டட் pmk அந்த ஸ்ட்ரென்த் வராது.
சார், கூட்டணிக்கு தேவைன்னு நீங்கள் லீட் பண்ணுறவங்க ஒரு கிரைசிஸ், ஒரு நெருக்கடி இருக்கிறப்ப அது சிறிய கட்சியோ ஒரு ஒரு எண்ணிக்கை பலம் கம்மியாக இருக்கிற கட்சி கூட அதில் தனக்கு என்ன அட்வான்டேஜ் வேணும்னு தானே பார்ப்பாங்க. பிரேமலதா இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வாக்கு 1% 2% 0.5%, அந்த வாக்குக்கு என்ன சீட்டு அப்படின்றது தானே உங்களுக்கு தேவை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்ல.
அது கரெக்டு. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? அவங்களுக்கு ஆப்ஷன் நிறைய இருந்ததுன்னா அவங்க பார்கெயின் பண்ண முடியும். ஆப்ஷன் குறைஞ்ச பிற்பாடு உங்களுக்கு பார்கெயின் பண்ண முடியும். இன்னொன்று இருக்குது, அன்புமணி தன்னை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ஸோ அப்போ வந்து கொடுக்குற இடத்துலையாவது இருந்து தன்னை நிலைநிறுத்திக்கணும் தான் நினைப்பார்.
ஸோ நெருக்கடி ரெண்டு தரப்புக்கும் இருக்குன்றீங்க
ரெண்டு தரப்புக்கும் நெருக்கடி இருக்குது.
அதுதான் அன்புமணி தரப்புக்கு சொல்கிறேன். எடப்பாடி கொடுக்கக்கூடிய டேக் it or leave it ஆஃபரை எடுத்துட்டு போனால் கட்சி அதோட க்ளோஸ் ஆகும். எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லைங்கிறது கண்கூடா பாமகவுக்கு தெரியும், ஏன் அதிமுகவுக்கே இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
சார். ஜெயிக்கிற மாதிரி தெரிஞ்சாதான் சார் ஒரு அலையன்ஸில் வந்து ஒரு சீட் கம்மியாக கொடுத்தாலும் சேர்ந்துப்பாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். எஸ், அதைத்தான் சொல்றேன். அப்போ அதில் தோத்துறாங்கன்னா once for all closed. So 16ல் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஃபோல்ஸ் ஆனது மாதிரி தன்னை ஸ்டெபிலைஸ் பண்ண வேண்டிய நேரம் அன்புமணிக்கு இருக்குது. அந்த சென்டிமெண்ட் இஷ்யூ எடுக்கும்போது ராமதாஸே குறுக்க போக முடியாது, ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டிய கம்பல்ஷன் அவருக்கு வரும்.
அவர் சொல்ல மாட்டாரா, நான் போராடி வாங்கி கொடுக்காதையா இவர் அவர் சொல்லிட்டாரே, இத்தனை நாள் என்ன பண்ணாருன்னு கேட்குறாரு அவர்.
ஸோ ஓகே, என்னோட பார்வையில் ராமதாஸை விட
இப்போ ஒரு வாரம் டாக்டர் அன்புமணி வந்து நடைபயணம் போய் போராட்டம் பண்ணி தொண்டர்களை சந்தித்து என்னென்ன பண்ணாலும் அதில் கிடைக்கிற பொலிட்டிக்கல் மைலேஜை விட வியாழக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு ப்ரெஸ் மீட் போட்டாருன்னா பெரியவர் வந்து
நான் இந்த மாதிரி இந்த மாதிரிப்பட்ட அரசியலில்
குணா நடைபயணம் போனால் முதல்வராகணும்னா வைகோ எப்பயோ ஆயிருந்திருக்கணும்.
உள்ள இருந்து வந்தவங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். அன்புமணிக்கு பாலையா நாடார் அண்ணாச்சி, அப்பு நடேசன் ரெண்டு பேரும் congress உள்ள இந்து நாடார்களை க்ளோஸ் பண்ணலைன்னா bjp இல்லை. அன்புமணிக்கு CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani இவங்களோட எமர்ஜென்சியை க்ளோஸ் பண்ணலைன்னா அன்புமணி இல்லை. 10.5 எடுத்து அதில் ஃபைட் பண்ணி நின்னாதான் அன்புமணி நிற்க முடியும். முடிவு அன்புமணி கையில்.
சார் டாக்டர் ராமதாஸ் வளர்ந்த காலத்தில் பெரிய ஸ்டால்வர்ட்ஸ் இருந்தாங்களே. ஒரு பக்கம் தமிழ்நாட்டுடைய congress தலைவராக கிருஷ்ணசாமி இருந்தார், திண்டிவன ராமமூர்த்தி இருந்தார், வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு பக்கத்தில் இருந்தார், வீரபாண்டி ஆறுமுகம் அந்த தலைமை இப்போ திரு துரைமுருகன், இப்படி எவ்வளோ பேர் இந்த பக்கம் இருந்தாங்க.
அன்னைக்குள்ள காலகட்டத்தில் திமுகவில் மட்டும்தான் வன்னியர் ஸ்டால்வார்ட்ஸ் இருந்தாங்க, லோக்கல் லீடர்ஸ் இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் வன்னியர் சங்கத்துக்கு கூட மோத முடிஞ்சது. வீரபாண்டிய ஆட்களுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் மோதம் இருந்து, மதுராந்தகம் ஆறுமுக ஆட்களுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் மோதல் இருந்தது, செஞ்சி ராமச்சந்திரன் ஆட்களுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் மோதம் இருந்தது.
எம்ஆர்கேக்கு இருந்தது.
dmk வன்னியர்கள் தான் பவர்ஃபுல்லாக நின்னாங்க. அவங்க தான் பாமக கூட மோதினாங்க. இன்னைக்கு அப்படி அல்ல. சிவி சண்முகம் ஒரு பெரிய லீடராக நிற்கிறாரு, KP Munisamy பெரிய லீடராக நிற்கிறாரு, அன்பழகன் ஒரு பெரிய லீடராக நின்று தர்மபுரியில் சாதிச்சிருக்கிறாரு. இந்த சூழ்நிலைக்குள்ள இதுக்குள்ள அன்புமணி தன்னை ஸ்டெபிலைஸ் பண்ணி நிலைநாட்டலைன்னா எப்படி நான் ஒரு உதாரணம் சொன்னது மாதிரி அன்புமணியை இவங்க விழுங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஸோ ஒரு
So Anbumani has to be very very alert.
புதிய கட்சி ஒன்று வரும்போது இப்போ நீங்கள் வந்து bjp க்கு ஒரு லாஜிக் என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்தினா தான் bjp வளர முடியும் அப்படின்னு அதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு bjp யை பார்த்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஏடிஎம்கேல இருக்கிற வன்னியர் முகங்கள் அவங்களுக்கு வந்து பரந்த முகம் இருக்குது. இப்போ CV சண்முகம்னா அந்த ஊரில் எல்லாரும் தான் ஏற்றுக்கிறாங்க.
கண்டிப்பா
KP Munusamy அந்த ஜாதி பிரதிநிதியாக மட்டும் அந்த ஊரில் பார்க்கப்படுறதில்ல, எல்லோருக்குமான ஒரு பொதுத்தள அரசியல் தலைவராக தானே அவரை பார்க்குறாங்க.
congress உள்ள இந்து நாடார்களை வீழ்த்தினால தான் இந்து நாடார்களின் பார்ட்டியாட்டு பொன் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு பெரிய தலைவராக அந்த மாவட்டத்தில் ஜெயிக்கிறாரோ தோக்கிறாரோ அவர் ஸ்டெடியாக நிற்கிறாரு. ஸோ bjp யில் உள்ள இங்க அதிமுக வன்னியர்கள் அன்புமணிக்கு போட்டியாளர்கள்.
நாகர்கோயில் மாதிரி தமிழ்நாடா சார்? நாகர்கோயில் ரொம்ப ஹைலி, கன்னியாகுமரி வந்து ரொம்ப கம்யூனலாக இருக்கலாம், போலரைஸ்டாக இருக்கலாம்.
ஹைலி போலரைஸ்ட்.
மற்ற வட தமிழ்நாட்டில் அப்படியான எண்ணம்லாம் இல்லை சார்.
அந்த கான்செப்ட்ல அந்த த்ரெட்டை முத முத 10.5 கொடுத்த ஒரு எடப்பாடிங்கிற இதுல அன்புமணி சந்திக்கிறாரு. அதை மாற்றி திருச்சியில சொன்னதுதான் அன்புமணிக்கு ட்ரம்ப் கார்டு. அதை பிளே பண்ணலாம் அன்புமணி.
அதாவது கன்னியாகுமரியில் இருக்கிறது வந்து ரிலீஜியஸ் போலரைசேஷன். இங்கே வந்து 1 இயர் நான் 1 இயர்னு நின்னீங்கன்னா கப்புள் வித் காஸ்ட் இருக்குது.
ரிலிஜன் கப்பிள்டு வித் காஸ்டங்க.
ஆனால்
அது இந்து முஸ்லீம், இந்து கிறிஸ்துவ முரணும் இருக்கும். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ நாடார் இந்து நாடார்ன்ற முரணும் வந்துடும்
ஜாதிய இந்த நாடார் இருக்குது, அது வந்துடுது. அந்த மாதிரி வந்து 1 இயர் நான் 1 இயர்னு நீங்கள் பண்ணீங்கனாக்க இருக்கிறதும் போயிடும் உங்களுக்கு. அதுதான் யதார்த்தம். வட தமிழ்நாட்டிலேயே
சார். அந்த துருப்பு அவர் சொல்கிறது வந்து நீங்கள் மீண்டு எழுந்து வரணும்னா உங்களுக்கு ஒரு துருப்பு சீட்டு வேணும். பத்திர அப்படின்னு சொல்லி முழங்கி ஒரு போர் முரசு கொட்டி உங்களை நீங்கள் உயிர்ப்பிச்சுக்குங்க, உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்ற கோணத்துக்கு திரு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார். நீங்கள் வந்து அது அந்த விவகாரமே எடுபடாது.
ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி. இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை வந்து தப்பாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில். அது எடுபடுறதில்லை. அதுக்காக இவங்க வந்து அறிக்கை விடுறதோட சரி. ஒரு போராட்டம் நடத்தினாங்க, அது கல்வீச்சு நடந்தது, அதோட முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு என்ன நடந்தது? இடஒதுக்கீட்டை வச்சு நீங்கள் இன்றைக்கி வந்து பெரிய போராட்டத்தெல்லாம் நீங்கள் கொண்டு வர முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில். மகாராஷ்டிராவில் வேணால் பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து ஒரு நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது இடஒதுக்கீட்டுக்கு. இதில் பல சமூகங்கள் பயனடைஞ்சிருக்கு, வன்னியர்களும் பயனடைஞ்சிருக்காங்க. வன்னியர்கள் எல்லாருமே வந்து ராமதாஸுக்கோ இல்லை பாமகவுக்கோ ஆதரவாளர்களோ கொத்தடிமைகளோ கிடையாது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். திராவிட கட்சிகளுக்கு கிடைக்கிற ஓட்டை விட ரொம்ப கம்மியாக தான் பாமகவுக்கு கிடைக்குதுங்கிறது தான் நிதர்சனம். அப்படி இருக்கிறப்ப இந்த கொஞ்சம் ஓட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ சவுண்டு கொடுப்பீங்க? இதை வச்சு நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இதுக்கான மாஸ் மொபிலைசேஷனோட லிமிட்டு கொஞ்சம்தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.